வணக்கம். அதாவது அதிமுகவும் பிஜேபியும் கூட்டு சேர்ந்ததுனால கதிகலங்கி போயிருக்கிறாரு இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரே படபடப்பில் இருக்கிறாரு. எப்படி எதை வச்சு சொல்கிறோன்னு சொன்னால், இவங்க கூட்டணி ஆரம்பித்த உடனே அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து என்ன புலம்பியிருக்கிறாருன்னா, இடையில ஒரு மீட்டிங்கில் ராமேஸ்வரத்தில் புதிய பாலம் திறக்கிறதுக்காக நம்ம மோடி வந்தார். சந்தோஷம்தான். மோடி வந்து என்ன பேசியிருக்கிறாரு, நாங்கள் வந்து தமிழகத்துக்கு நிதியை தரலைன்னு சொல்லிட்டு அழுது புலம்புறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. நாங்கள் ஏன் அழுது புலம்பணும்? நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு தானே நாங்கள் கேட்குறோம். நாங்கள் அழுது புலம்புறோன்னு எப்படி இவர் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வீரவசனமெல்லாம் பேசியிருக்கிறாரு ஸ்டாலின். அதாவது பொதுவாகவே இந்த மாநில கட்சிகள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், மேலே மத்திய சர்க்காரை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இவங்க என்றைக்கு 2021 ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்போவே என்ன செஞ்சாங்க, திமிர்த்தனமாக மத்திய சர்க்காருன்னு கலைஞர் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்த வார்த்தையை மாற்றி ஒன்றிய சர்க்காருன்னு சொல்லி சொன்னாங்க. அதோடு மட்டும் இல்லை, கோபேக்கு மோடின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, கருப்பு பலூன் விட்டாங்க. அதுதான் பத்தாதுன்னு சொல்லிட்டு கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நாடகம். இதெல்லாம் நம்ம தனிப்பட்ட முறையிலேயே யாராவது ஒருத்தர் என்னடா அப்படின்னு கேட்டாலே நமக்கு அவ்வளோ கோபம் வருது. ஒரு இந்தியாவை ஆட்சி செய்கிற ஒரு பிரதமர் மந்திரிக்கு இந்த மாதிரி ஒரு மாநில கட்சியில் இருக்கிறவங்க கோ பேக் மோடின்னு சொல்லியோ அல்லது கெட் அவுட் மோடின்னு சொல்லியோ அவங்க வீரத்தை காட்டினாங்கன்னா இவங்களை எப்படியாவது கசக்கி புழிஞ்சு தூரத்துக்கு போடணுங்கிறது தான் அவங்களுடைய நினப்பாக இருக்கும். அது தெரியாமல் இவர் வீரவசனம் பேசிக்கிட்டு தமிழக அரசு வந்து அழறாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் வந்தாருன்னா பாலத்தை திறந்து வச்சுட்டு போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு எங்களை எப்படி நாங்கள் அழறோன்னு சொல்லி சொல்கிறாரு, அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏற்கனவே உங்கள் திமுக ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். 1000 கோடிங்கிறாங்க, 40,000 கோடிங்கிறாங்க அந்த டாஸ்மாக்கில். செந்தில் பாலாஜி பணம் அங்கே பணத்தை அடித்து இந்த கேடுகெட்ட ஸ்டாலினுக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு இருக்கிறது மூச்சு கட்டாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. இடி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கிடையில் நம்ம பழனிசாமியோட சம்மந்தி வீட்லேயும் என்னாச்சு, இடி வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் அதுக்கு மேலே போய் காலை விழுந்து கூட்டணி வச்சுக்கிட்டார். இன்னும் அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த கூறுகட்ட ஸ்டாலின் வந்து என்ன செய்கிறாரு, கொஞ்சம் கூட மூளை இல்லாமல் go back Modi, get out மோடின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போது KN நாயரோட தம்பி வீட்டில் ரைடு. பாலாஜி 1.5 வருஷமாக 400 சில்லற நாள் ஜெயிலில் போட்டிருந்தாங்க. அவர் ஜெயிலில் சங்கீதா ஹோட்டல்லேருந்து நெய் ரோஸ்ட் வாங்கி தின்னார்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் 400 நாளுக்கு இந்த அண்ணாமலை இவர் மேலே செந்தில் பாலாஜியை சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட பிடிச்சி மாட்டி விட்டார். காரணம், அவர் வச்சுருக்கிற வாட்சை பற்றி பேசினார். அவர் பில்லெல்லாம் கொடுத்தாரு. நீ வாட்சை பற்றியா கேட்குற, உன்னை நான் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டார். அது கூட இந்த ஆட்சியில் நடந்ததில்லை. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தாரேன்னு சொல்லி வாங்கின லஞ்ச பணம் அதை அவரே நான் திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்ன உடனே நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, நீ திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்னால் அப்போ நீ வாங்கியிருக்கேன்னு தானே அர்த்தம். அதனால் இந்த திருடன் வந்து நான் திருடின பொருளை வீட்டில் தான் வச்சுருக்கேன், இந்தாயா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தா அவனை தண்டனையிலேருந்து விலக்கு கொடுத்துருவாங்களா? அது மாதிரி தான் உள்ளே போயின்னு நையை புடச்சி உள்ளே 1.5 வருஷம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வெளியில் வந்து பெரிய ராஜா மாதிரி அவர் துள்ளிக்கிட்டு அலைகிறாரு. காரணம், நம்ம கொள்ளையடித்ததில் பெரும்பங்கு ஸ்டாலினுக்கு தான் கொடுத்துருக்குறோம், அவர் எப்படியாவது நம்மளை காப்பாற்றுவாருன்னாரு. ஸ்டாலினால் என்ன பண்ண முடியும்? காப்பாற்ற முடிஞ்சால் பண்ணுவார், இல்லைன்னா அவர் பாடே பெரிய பாடாக இருக்குது. இப்போது பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்த உடனே கதி கலங்கி போய் இருக்கிறாரு. யார்? ஸ்டாலின் புலம்புறாரு. இதில் கனிமொழி வந்து இது ஒரு பெரிய துரோகம், அதிமுக செஞ்ச மிகப்பெரிய துரோகம். இதே திமுக இதே பிஜேபி கூட கூட்டணி இருந்தது. ஆனால் இந்த அம்மா தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்குது, எப்படி நீ இவங்க சேரலான்னு சொல்லிட்டு. இதில் மூச்சு கட்டாமல் இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா உதயநிதி ஸ்டாலின். வாயை திறக்காமல் இருக்கிறாரு. ஏற்கனவே அவர் மேலே ஏகப்பட்ட கேஸு ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம என்னத்தையாவது சொல்லி தொலைச்சி கடைசியில் நம்மளை கம்பின்னு வச்சுருவாங்களோன்னு பயந்து போய் மூச்சு கட்டாமல் இருக்கிறாரு. இந்த லட்சணத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸ்டாலின் வந்து கதிகலங்கி போயிருக்கிறாருங்கிறது நிச்சயமாக உண்மை. இதில் வந்து ரிப்போர்ட் என்ன போயிருக்குதுன்னா, உளவுத்துறை ரிப்போர்ட்டு, இந்த வர்ற தேர்தலில் திமுக 25 இடங்களில் ஜெயித்தா அதிகம், அந்த அளவுக்கு பேரை கெடுத்து வச்சுருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திமுக ஆட்சி அப்படி தான், வந்த உடனே இந்துக்களை பழிச்சாங்க. அப்புறமா திருவண்ணாமலை, சாரி, அந்த திருப்பரங்குன்றத்தில் அதில் ஒரு இது ஓடிச்சு, வேங்க வயல், அப்புறமா அண்ணா யூனிவர்சிட்டி, எல்லா இடத்துலையும் ஊழலும் பாலியல் பலாத்காரமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாரு, நாங்கள் தான் இந்தியாவிலே மிகச்சிறந்த முதலமைச்சர்னு சொல்லி மாறு தட்டிக்கிட்டு அலையிறாரு. இவர் மண்ணை கவ போகிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. திமுக வீழ்த்தணும் அப்படின்னு அமித்ஷா வந்து அண்ணாமலையை கழட்டி விட்டுட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து போட்டு, ஏற்கனவே அவர் அதிமுகவில் இருந்ததுனால அவருக்கு அந்த மந்திரிகளெல்லாம் நல்ல பழக்கம் அப்படிங்கிறதுனால என்ன செஞ்சுருக்கிறாரு, அவருக்கு இடம் கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. ஸ்டாலின் வந்து புலம்புறது உறுதியாயிடுச்சு. கண்டிப்பாக இந்த அதிமுகவும் பிஜேபியும் இன்னும் நிறைய கட்சிகளை உள்ளே இழுக்க போகுது, மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, பார்க்க தான் போகிறோம். ஸ்டாலின் இன்னும் ஒரு வருஷத்துக்கு புலம்பிக்கிட்டு தான் இருக்கணும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா 2026 மே மாதம் திரும்பவும் 5 வருஷத்துக்கு, 5 வருஷமோ 10 வருஷமோ மறுபடியும் வனவாசம் போகணுங்கிறது எழுதப்படாத விதி. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.